பெற்ற தகப்பனால் நேரடியாகவோ மறைமுகமாகவோ பாதிக்கப்படுவார்கள். நேரடியாகவோ மறைமுகமாகவோ பாதிக்கப்படுவார்கள். அதாவது என்ன கேட்டீங்கன்னா, பெற்ற தகப்பனால் ஒண்ணு தகப்பன் வந்து இருக்கிற சொத்து பத்து இருந்தா இந்த ஜாதகருடைய வாழ்க்கையில வந்து வாழ்க்கை தொடங்குவதற்குள்ள தொலைச்சிடுவாரு. இல்லாட்டினா வியாதிகள் மூலியமாக ஜாதகருடைய பொருளாதாரத்திலே பாதிக்கப்பட்டு வாழ்க்கையை பாதிக்கப்படும். ஜாதகருடைய தகப்பனார் பூர்வீக சொத்துக்களோ மற்ற எல்லாம் இருந்தாலும் இந்த ஜாதகர் ஒரு ஸ்டெடி ஆகிறதுக்குள்ள எல்லாத்தையும் அழிச்சிடுவாரு.
திருமணம்.
பெற்ற தகப்பனால் நேரடியாகவும் மறைமுகமாக பாதிக்கப்படுவார்களா? நேரடியாக பாதிக்கப்பட்டது ஒண்ணு, மறைமுகமான இந்த மாதிரி கல்யாணம் பண்றது, விட்டுட்டு போயிடுது, குழந்தைகளை விட்டுட்டு போயிடுது, அது போக குழந்தைகளை கவனிக்காம விட்டுறது, குழந்தைகளை துன்புறுத்தி வேலைக்கு போய் வந்து இவங்க உட்காந்து தண்ணியை தவிட்டை போட்டு உட்கார்ந்து இருக்குது. இது பூரா துதியை திதியில பிறந்தவனுடைய தகப்பனால் ஏற்படக்கூடிய துன்பம்.